அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து எல்லாருமே Deepam ஏற்றுவோம். ஆனால் சில தவறுகளை செய்வோம். அந்த தவறுகளை எப்படி வந்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்றத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் Deepam ஏற்றுவது வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தது. நம்ம வீட்டில் பெரு எல்லாருமே Deepam ஏற்றிக்கிட்டு வர்றோம். அதுவும் இப்போ வந்து மார்கழி மாதம் தினமுமே தீபத்தை ஏற்றுறோம். ஏன் ஏற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னோர்கள் அப்புறம் தெய்வங்களை மகிழ்விக்க இந்த தீபங்களை ஏற்றுறோம். வீட்டில் ஏற்றக்கூடிய Deepam வந்து இருளை நீக்கி அந்த இடம் ஃபுல்லாக நமக்கு பிரகாசமாக ஒளிரச் செய்யுது. எதிர்மறையை நீக்கி வீட்டில் நேர்மறை கொண்டு வருவதற்கு இந்த தீபத்தை வந்து நம்ம ஏற்றி வைக்கிறோம். மாலை நேரம் அப்படின்னு பார்த்தாலே பல வீடுகளில் வெளியே வந்து விளக்கு ஏற்றிருப்பாங்க. முந்தி காலத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியில் மாட விளக்கே ஏற்றுவாங்க. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவி மாலை நேரத்தில் நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்கள வந்து வரவேற்கும் விதமாக தான் இந்த மாலை நேரத்தில் நிலைவாசலுக்கு கீழே விளக்குகள் ரெண்டு பக்கமும் ஏற்றி வைக்கணும். வீட்டில் பிரதான நுழை நுழைவாயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா சூரியன் மறைந்த பிறகு நம்ம விளக்கு ஏற்றணும். இப்போ மார்கழி மாதம் நம்ம காலையில் விளக்கேற்றுறோம். மற்ற நாட்களில் நம்ம ஈவினிங் நேரத்தில் நம்ம விளக்குகள் ஏற்றி வைக்கணும். இந்த பிரதோஷ காலத்தில் விளக்கில் வந் வீட்டு கதவை வந்து நம்ம திறந்து வச்சிடணும். அது மாதிரி Deepam எப்படி ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி தேவிக்கு நெய் Deepam ஏற்றுவாங்க. அது நல்ல நெய்யாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் வீட்டிலையே வந்து வெண்ணெய் எடுத்து அதை உருக்கி நீங்கள் தீபத்தில் ஊற்றலாம். அது அப்படி எங்களால் நெய் ஊற்ற முடியாதவர்கள் நல்ல எண்ணெயாக பார்த்து வாங்கி அந்த தீப விளக்குக்கு வந்து நீங்கள் ஊற்றி வைக்கலாம். இந்த விளக்கு வந்து எந்த பக்கம் பார்த்து எரியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி அது வந்து எரியணும். முன்னோர்களுக்கு அப்படின்னு விளக்கு ஏற்றும் பொழுது மட்டும்தான் தெற்கு திசை பார்த்து நம்ம ஏற்றுவோம். மண் விளக்கு தான் சிறந்தது. பித்தளை விளக்கு கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த இடத்துல நீங்கள் விளக்கு வச்சாலும் ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு கண்ணாடி பவுல் மாதிரி வச்சுக்கோங்க. அதில் தண்ணீரையும் வைங்க. Deepam ஏற்றுவது வந்து இருளை நீக்கும். நீர் என்ன பண்ணுன்னா எதிர்மறை சக்தியை வந்து அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. Deepam ஏற்றிய பிறகு சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டு கதவை மூடிடுவாங்க. அப்படி செய்யக்கூடாது. லக்ஷ்மி தேவியின் வருகைக்காக தான் இந்த தீபத்தை ரெண்டு பக்கமும் நம்ம ஏற்றி வைக்கிறோம். அதனால Deepam ஏற்றிய பிறகு கதவை வந்து மூடாயிங்க. உங்களுக்கு இடம் இல்லை அப்படின்ற காரணத்துக்காக பலர் பார்த்திங்கன்னா இந்த செருப்பு இதெல்லாம் வந்து வீட்டு நுழைவாயிலில் வச்சுருப்பாங்க. இல்லைன்னா மூலையில் வந்து குப்பை தொட்டியை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் எல்லாமே நம்ம வீட்டுக்கு வந்து எதிர்மறை ஆற்றலை கொண்டுட்டு வந்து சேர்க்கும். அதனால செருப்பு, ஷூ இதெல்லாம் வந்து சனி சனி பகவானுக்கு தொடர்பாக சொல்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல நீங்கள் வந்து செருப்பை வைக்கிறனால சனி பகவான் இருப்பை வந்து அதிகரிக்குது. அதனால் அதை தவிர்க்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டு பிரதான நுழைவாயில மகாலட்சுமி வரும் மாலை நேரத்தில் அலங்காரம், பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு நீங்கள் மகாலட்சுமியை நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை வைங்க. விளக்கெலாம் வந்து குளுந்தனியும் அதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி தினமும் வந்து நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நேர்மறை எண்ணங்களும் உங்கள் வீட்டுக்குள்ளே நேர்மறை சக்திகளும் வந்து வரும். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லோருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நல்ல ஆன்மீக தகவலுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.